ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்போ நாம் பார்த்துட்டு இருந்தோம் இந்த கதையை. என்னது, கரட்டகந்த மணக்கன் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். பட் கரட்டகந்த மணக்கனுக்கு இடையில இன்னொரு 2-3 கதை வந்தது. அந்த கதை சுருக்கத்தெல்லாம் பேசி முடிச்சிட்டோம். இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பாப புத்தி தர்ம புத்தி அவங்களுடைய கதை. பாப புத்தி இப்படியே இருந்தானா எப்படிரா நமக்கு சரிப்பட்டு வரும், நம்மகிட்ட காசும் ஒன்றும் பெருசா இல்லை, நம்ம தர்ம புத்தி நம்மகிட்ட புத்தியும் இல்லை, காசும் இல்லை, புத்தியும் இல்லை. ஆனா தர்ம புத்திகிட்ட ரெண்டும் இருக்கு. சரி, தர்ம புத்தியை வச்சுட்டு நம்ம எப்படியாவது நிறைய சம்பாதிச்சிட்டோம். சம்பாதிச்சுட்டு என்ன பண்ணுவோம், அவனை ஏமாத்திட்டு ஆட்டையை போட்டுருவான் எல்லா காசையும் அப்படின்னு அவன் பிளான் பண்ணிட்டான் ஏற்கனவே. நேரா வரான் தர்ம புத்தி கிட்ட வந்து அவன்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி தேசாந்தரேஷு பகுவித பாஷா வேஷாதி ஏனன்னா ஜாத்தம் பிரமதா தரணி பீட்டே தஸ்ய ஃபலம் ஜன்மனோ வியர்த்தம். அவன் சொல்லும்போது கொஞ்சம் ஜாஸ்தி இந்த பக்கம் அந்த பக்கம் ஏத்தி இறக்கி சொல்லணும்ல, அந்த மாதிரி சொல்றான். அவன் என்ன சொல்றான், எப்பா இங்கேருந்து வெளியூர்லாம் எங்கேயும் போகாம இங்கேயே சுத்தின்னு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், பிறந்ததே வேஸ்ட்டு, வெளியூர்லாம் பார்க்கலன்னா அப்புறம் என்னத்துக்கு பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அது மாத்திரம் இல்ல, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, ததாச்ச அதே மாதிரி சொல்லியிருக்கேன். என்னது, வித்யாம் வித்தம் சில்பம் தாவன்னாப்னோதி மானவ சம்யக் யாவத் விரஜதி ந பூமௌ தேசாத் தேசாந்தரம் ஹிருஷ்டஹ. வித்யாம் வித்தம் சில்பம் தாவத் ந ஆப்னோதி மாணவः சம்யக் யாவத் விரஜதி ந பூமௌ தேசாத் தேசாந்தரம் ஹிருஷ்டஹ. வித்யாம் படிப்பு, வித்தம் காசு, சில்பம் சில்பம்னா சிலை இல்ல, சிலை வடிக்கிறது இல்லை, ஏதோ வேலை, எந்தாவது வேலை, எதுவும் எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, சில்பம். தாவது ந ஆப்னோதி சம்யகு மாணவ ந ஆப்னோதி, தாவது சம்யகு மாணவ ந ஆப்னோதி. மனுஷன் வந்து கரெக்டா அது வரைக்கும் எது வரைக்கும் கரெக்டா அதை அடைய முடியாது, முழுமையா அடைய முடியாது. எது வரைக்கும்னா யாவது ந பூமௌ தேசா தேசாந்தரம் ஹிருஷ்டக விரஜதி, எது வரைக்கும் அவன் பூமியில சந்தோஷமா ஒரு ஒரு ஊரையும் போய் பார்க்கலையோ. என்னத்துக்கு அது அப்படின்னா, ஒரு ஒரு ஊர்லயும் பார்க்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம வேலையே நம்ம அதை எப்படி இன்னும் மெருகேற்றலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுல சந்தோஷமா அதுக்கு இருக்கணும் அப்படின்னா, சந்தோஷமா இல்லைன்னா ச்சே இது என்னடா பெரிய தலைவலி, போய் ஒன்றும் பண்ண முடியல அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல நம்மளையே திட்டின்னு இருந்தோம் அப்படின்னா அங்க இருக்கிற விஷயத்த நம்ம எப்படி கத்துக்க முடியும்? நம்மளை வளர்த்துக்கவே முடியாது. அதனால சந்தோஷமா இருக்கணும். அத தஸ்ய தத் வசனம் ஆகர்ணிய பிரஹృష్టமனாக தேனைவ சஹ குருஜன அனுஜாதः சுபே அஹனி தேசாந்தரம் பிரஸ்திதः.
அதுக்கப்புறம் என்ன பண்ணா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, தஸ்ய தத் வச்சனம் ஆக்கரண்ய, இவன் யாரு தர்ம புத்தி, அவன் பேச்ச பாப புத்தியோட பேச்சை கேட்டுவிட்டு பிரஹுஷ்டமனா ரொம்ப சந்தோஷமானான். நம்மளும் ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுன்றதான், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு இவன் கரெக்டான ஐடியா கொடுத்தான்ல. தே நெய்வச அவனையும் கூட்ட சேர்த்துண்டு குருஜன அனுஜாத, குரு கிட்ட போய், அதுதான் முறை. இன்னும் ஏற்கனவே பார்த்தோம், எங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதே வேலையை தான் செஞ்சான். யாரு? சஞ்சீவகன் நந்தகனுடைய முதலாளி. அந்த சஞ்சீவகன் அந்த மாடு இருக்குல்ல, அந்த மாடோடைய முதலாளி. அவனும் அப்படிதான் வியாபாரம் பண்ணணும், இங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்றதுக்கு அவன் புறப்படும் போது குருஜன அனுஜாத, குருஜனங்களை பார்த்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவங்க குறிச்சு கொடுத்த நாள்ல சுபே அகனி, ஒரு நல்ல நாள்ல தேசாந்தரம் பிரஸ்தித, நல்ல நாள்ல அவங்க வெளியூர் போனாங்க. தத்ர ச தர்ம புத்தி பிரபாவேன பிரமதா பாப புத்தினா பிரபூததரம் வித்தம் ஆசாதித்தம். அந்த இடத்துல தர்ம புத்தி பிரபாவன, தர்ம புத்தியோடைய அவங்க போனாங்க, வெளியூருக்கு போனாங்க. வெளிநாட்டுக்கு போன இடத்துல தர்ம புத்தியா பயங்கர புத்திசாலி இல்ல, அவனுடைய புத்திசாலித்தனத்தினால பாப புத்தியும் கூட நிறைய காசு சம்பாதிச்சுட்டான். பிரபூத தரம் வித்தம் ஆசாதித்தம், நிறைய காசு சம்பாதிச்சுட்டான். ததச்ச தோபி தௌ பிரபூத உபார்ஜித திரவியௌ பிரஹுஷ்டௌ ஸ்வகிரகம் பிரதி ஔத்சுக்கியன்னு நிமித்தம். அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, தோபி தௌ, அவங்க ரெண்டு பேருமே பிரபூத உபார்ஜித திரவியம் நிறைய காசு சம்பாதிச்ச நிலையில பிரஹுஷ்டௌ ரொம்ப சந்தோஷமா ஸ்வகிரகம் பிரதி ஔத்சுக்கியன்னு நிமித்தம் உற்சாகமாக என்ன பண்ணாங்க, அவங்க வீடை நோக்கி புறப்பட ஆரம்பிச்சாங்க. உக்தஞ்ச சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? பிராப்த வித்யார்த்த சில்பானாம் தேசாந்தர நிவாசினாம் குரோஷ மாத்ரோபி பூமாக சதயோஜன வத்பஜேத். இது நம்ம சாதாரணமா நம்ம அனுபவிக்கிறதா நம்ம பார்க்கறதா விஷயம். பிராப்த வித்யார்த்த சில்பானாம் தேசாந்தர நிவாசினாம், தேசாந்தர நிவாசினாம் பிராப்த வித்யார்த்த சில்பானாம், வெளியூர்ல வாழற படிச்சவங்க, காசு உள்ளவங்க, இல்ல வேலைக்காரங்க, யாரா இருந்தாலும் சரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா கூட விஷயம் இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த ஊர்ல இருந்து ஜனனி ஜென்மபூமிச்ச சொர்க்காதபி கரியசி, பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றாய்வானினும் நனிசரந்தனவே சொல்லியிருக்கா. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டுக்கு புறப்பட்டு வராங்க. திரும்பி அதுல என்ன இவ்வளவு பில்டப் அப்படின்னா, நம்ம காதலன் காதலியை பார்க்கும்போது இல்ல காதலி காதலனை பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயத்த சொல்லும்போது அந்த கொஞ்சம் பிரிவு கூட, இப்பதான் போய் பாத்திர போறோம், அதுக்குதான் புறப்பட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு போது அந்த பிரிவு கூட வந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துமா. ஐயோ என்ன இது, இன்னும் 3 மணி வரலையா, இன்னும் 3 மணி வரலையா அப்படின்ட்டு. இது காதலன் காதலியோட பரீட்சை எழுத போறாங்கல்ல படிக்கிற பசங்க, நம்ம மாதிரி ஆளுங்கல்ல படிக்கிற பசங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 9 மணிக்கு எக்ஸாம்னா இன்னும் 9 மணி வரலையே, இன்னும் 9 மணி வரலையேன்னு நமக்கு 9 மணி வரப்போறதே அப்படின்னு இருக்கும். அதான் சொல்ற, குரோஷ மாத்ரோபி பூபாக, 1 கிலோமீட்டர் தூரம் கூட இருக்காது நம்ம போக வேண்டிய இடம், அது கூட சதயோஜனவத் பவேத், அது என்னவோ 1000 கிலோமீட்டர் தூரம் போற மாதிரி இருக்கும். இன்னும் வரலையா, இன்னும் வரலையா, இன்னும் வரலையா, இன்னும் வரல, இன்னும் வரலையா அப்படின்னு கேட்டுட்டே இருப்போம் நம்ம. அச்ச ஸ்வஸ்தான சமீபவர்த்தினா பாப புத்தினா தர்ம புத்தி ரபீதா, இன்னும் காசு ஆட்ட போடலையவன் அப்படின்னா இதோ வந்துட்டான். அச்ச இந்த நிலையில ஸ்வஸ்தான சமீபவர்த்தினா பாப புத்தினா தர்ம புத்திர் அபீத, பக்கத்துல வந்துட்டோம், நெருங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இந்த சமயத்துல இந்த பாப புத்தி என்ன பண்றான், தர்ம புத்தி கிட்ட சொல்றான். என்ன சொல்றான்? பத்ர நண்பா, ந சர்வம் ஏதது தனம் கிரகம் பிரதி நேத்தும் யுஜ்யதே, இந்த காசெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போறது சரியில்லப்பா. யதः குடும்பினஹ பாந்தவாச்ச பிரார்த்தயிஷ்யந்தே, ஏன்னா நம்ம சொந்தங்களும் இருக்கு பந்தங்களும் இருக்கு. என்ன சொந்த பந்தங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாம் குடும்பிகள், எல்லாம் குடும்பிகள், குடும்பம் உடையவர்கள். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, கை மாத்தா கொஞ்சம் காசு கொடு, அவ்வளவு சம்பாதிச்சிருக்கல எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்ல, எங்களையெல்லாம் கூட பார்க்கலாம்ல. அதாவது சில பேர் கை மாத்தா கேட்பான், சில பேர் காசு குடுனே கேட்பான். போய் உங்க அண்ணன்ட்ட கேளு, உங்க அக்காட்ட கேளு, உங்க தாத்தா கிட்ட கேளு, பால எல்லாரும் அனுப்பிச்சு வச்சிருவானுங்க. ததத்ர ஏவ வனககனே குவாபி பூமோ நிக்ஷிப்பிய கிஞ்சித் மாத்திரமாதாய கிரகம் பிரவேசாவ. அதனால என்ன பண்ணலாம், என்ன பண்ணலான்ற அப்படின்னா, இங்கேயே இந்த இந்த காட்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு இடத்துல நல்லா அழகா குழி தோண்டி இதை வந்து நம்ம புதைச்சு வச்சுருவோம். புதைச்சு வச்சுட்டு நிக்ஷிப்பிய மறைச்சு வச்சுட்டு கிஞ்சித் மாத்திரம் எல்லாத்தையும் மொத்தமா மறைச்சு வச்சுட்டா அப்புறம் வெறும் கையோட வந்தீங்க, போனவங்க எல்லாம் இருந்த காசையும் விட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. கொஞ்சம் காசை எடுத்துண்டு நமக்கு தேவையான அளவுக்கு காசை எடுத்துண்டு வீட்டுக்கு போவோம். கிரகம் பிரவேசாக ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம். சரியா? காசு இங்க அப்போ கவலைப்படாத. பூயோபி பிரயோஜனே சஞ்சாத்தே தன் மாத்திரம் சமேத்திய அஸ்மாத் ஸ்தானாத் பிரேஷ்யாவ. தோ எப்ப வந்து நமக்கு தேவைப்படுறதோ, பிரயோஜனே சஞ்சாத்தே, அந்த காசுக்கு அவசியம் ஏற்படுறதோ அந்த நேரத்துல அத்தனை காசை தன் மாத்திரம் சமேத்திய அந்த காசை மாத்திரம் நம்ம வந்து என்ன பண்ணணும், ரெண்டு பேரும் பேசி வச்சுண்டு இந்த இடத்துல இருந்து எடுத்துன்னு போவோம். நம்ம ரெண்டு பேரும் வரணும், இது திருப்பியும் காசு எடுக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் வரணும். நானும் கூட வருவேன், என்ன எனக்கு தேவைன்னாலும் உன்னை கூட்டிட்டு வருவேன், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. ந வித்தம் தர்ஷயேத் பிராஜ்ஞ கஸ்யசித் ஸ்வல்பமாப்யஹோ உக்தஞ்ச சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? முனேரபியதஸ்தஸ்ய தர்ஷ்ணாச்சலதே மனஹ. ந வித்தம் தர்ஷயேத் பிராஜ்ஞ கஸ்சித் ஸ்வல்பமபி அஹோ முனேரபி யதஹ தஸ்ய தர்ஷ்ணாச்சலதே மனஹ. பிராஜ்ஞ கஸ்யசித் ஸ்வல்பமபி ந வித்தம் தர்ஷயத். புத்திசாலி கொஞ்சம் போல கூட தான் காசு வச்சிருக்கேன் அப்படிங்கிறத அடுத்தவனுக்கு காமிக்க கூடாது. அஹோ, ஏன் அப்படின்னா நிச்சயமா ஐயோ, யதஹ தஸ்ய தர்ஷ்னாத் முனேஹே அப்படி மனஹ சலதே. அதை பார்த்தா முனிவரோட மனசு கூட ஆடி போயிடும் அப்படிவாங்க. என்னது முனிவரோட ஆமா, எல்லாத்தையும் விட்டவங்க அவங்க, இருந்தாலும் அவங்க மனசும் கூட. அதனாலதான் வீட்டுக்குள்ள சாதுக்களை கொண்டு வரும்போது கும்பம் காம, வெறும் கும்பம் காமிக்கிறது இல்ல, பூர்ண கும்ப மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பூர்ண கும்பம் காமிக்கிறது இல்ல, மந்திரம் சொல்லுவாங்க. ந கர்மணா ந பிரஜையா தனேனா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் எங்க வீட்டுல இருக்கிற இதெல்லாம் பார்த்துட்டு ஏமாந்துராதிரியா, தியாகே நேக்கே அமிர்தத்துவானுஷு, தியாகத்தினால மட்டும்தான் அந்த மரணமற்ற மேன்மையான நிலையை அந்த கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துவாங்க அவங்களுக்கு. ததாச்ச சொல்லியிருக்கு சாஸ்திரத்துல இந்த மாதிரி. ததாச்ச அதனால யதா மிஷம் ஜலே மத்ஸ்யைஹி பக்ஷ்யதே ஸ்வாபதைர்புவி ஆகாஷே பக்ஷிபிश्चैव ததா சர்வத்ர வித்தவான். யதா ஆமிஷம் ஜலே மத்ஸ்யைஹி பக்ஷ்யதே ஸ்வாபதைஹி புவி ஆகாஷே பக்ஷிபிश्चैव ததா சர்வத்ர வித்தவான். யதா ஆமிஷம் ஜலே, எப்படி மாம்சத்தை வந்து தண்ணியில மாம்சத்தை போட்டா என்னவும் மத்ஸ்யைஹி பக்ஷ்யதே, மீன் சாப்பிட்டுடும். புவி ஸ்வாபைஹி பக்ஷ்யதே, பூமியில நாய் புலி சிங்கம் எல்லாம் சாப்பிட்டுடும். ஆகாஷே பக்ஷிபிஷ்ச, ஆகாயத்துல பக்ஷி சாப்பிட்ரும். அப்போ மாம்சம் எங்க இருந்தாலும் இந்த எல்லாமே சாப்பிடும் அதை. அதே மாதிரி ததா சர்வத்திர வித்தவான், அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் வித்தவான் காசு உள்ளவனை எல்லாரும் சாப்பிட்றதுதான் ஆசைப்படுவானுங்க. இவனை எப்படா நம்ம கைக்குள்ள போடுறது அப்படின்னு சாப்பிட்றதா நம்ம கைக்குள்ள போட்டுக்கிறதுன்னு. ததாகரண்ய தர்ம புத்தி பிராக, எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் ரொம்ப நல்லவனா இருக்கான் தர்ம புத்தி. அதை கேட்டுவிட்டு அவன் சொல்றான், பத்ரா நண்பா, எவம் கிரியத்தாம், அப்படியே செய்வோம். ததா அனுஷ்டிதே துவோபி தௌ ஸ்வகிரகம் கத்வா சுகேன சம்ஸ்திதவந்தோ. அப்படி அவங்க பள்ளம் நோண்டி அதை புதைச்சுட்டாங்க. புதைச்சுட்டு தேவையான காசை மாத்திரம் எடுத்துட்டு மற்றதெல்லாம் அங்க வச்சுட்டு புதைச்சுட்டு சந்தோஷமா அவன் வீட்டை நோக்கி போனானுங்க. சரியா? அச்ச அவங்க போய் அங்க போய் நிம்மதியா இருந்தானுங்க. அச்ச அந்யஸ்மின் அஹனி பாபபுத்திஹி நிஷீதே அட்டவ்யாம் கத்வா தத்சர்வம் வித்தம் சமாதாய கர்த்தம் பூரயித்வா ஸ்வபவனம் ஜகாம. அத அந்யஸ்மின் அஹனி, இன்னொரு நாள்ல, ஏதோ ஒரு நாள் அந்த மாதிரி இந்த மாதிரி சுத்தின்னு இருக்கும்போது ஏதோ ஒரு நாள்ல இவன் என்ன பண்றான், பாப புத்தி நிஷீதே அட்டவ்யாம் கத்வா, காலையில் அப்படியே சுத்துற மாதிரி அப்படி வாக்கிங் போற மாதிரி போயிட்டு தத் சர்வம் அந்த காட்டுக்குள்ள போயிட்டு தத் சர்வம் வித்தம் சமாதாய கர்த்தம் பூரைத்வா, அந்த காசை எல்லாத்தையும் எடுத்துட்டு பானையை ரொப்பிண்டு சுபவனம் ஜகாம வீட்டுக்கு வந்துட்டான். ஆட்டை போட்டானா. அச அந்நேத்யுஹு தர்மபுத்திம் சமேத்திய புரோவாச்ச. இதெல்லாம் எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் என்ன பண்றான், தர்மபுத்தி கிட்ட ரொம்ப நல்லவனா ஆயிட்டு, சுகே ந சகே பகு குடும்பா வயம் சித்தா வித்தாபவா சீதாம. பெரிய சம்சாரிடா நானு, என்ன பண்றது நண்பா, காசு இல்லைன்னா பயங்கர கஷ்டமா இருக்கு. தத் கத்வா தத்ர ஸ்தானே கிஞ்சித் மாத்திரம் தனம் ஆனயாவ. அதனால அங்க போயிட்டு கொஞ்சம் காசு கொஞ்சம் மாத்திரம் காசு எடுத்துட்டு வந்துருவோமே, என்ன சொல்ற நீ அப்படின்னு உடனே சோபிரவித் அவனும் சொல்றான், பத்ர ஏவம் கிரியதாம், அப்படியே செய்வோம்பா நண்பா அப்படிங்கிறான். அச துவோபி கத்வா தத் ஸ்தானம் யாவத் கணனதஹ கணதஹ தாவத் ரிக்தம் பாண்டம் திருஷ்டவந்தோ. ரெண்டு பேரும் போறாங்க, அவங்க நோண்டி பாக்குறாங்க, பார்த்தா பாத்திரம் காலி. பாத்திரம் காலி அப்படின்னு உடனே அத்ராந்திரேவா புத்தி சிரஸ்தாடயன் புரோவாச்ச. இந்த நேரத்துல அதை பார்த்த உடனே புத்தி உடனே இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து இந்த சின்ன பசங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்கூல்ல படிக்கும்போது பார்த்துருக்கோம், எவனாவது ஒருத்தன் நாத்தமா வாயு விட்டுடுவான். விட்ட உடனே விட்டவனே என்ன பண்ணுவான், டேய் நீ தானே, யார்ரா யார்ரா அப்படின்னு அவனே கேட்பான். அந்த மாதிரி இங்க பண்ணது இவன் தான், இவன் மத்தவனை கேட்கறான் பாரு. அத்ராந்தே பாபுத்தி, இந்த இடத்த பாபுத்தி என்ன பண்றான், டக்குன்னு ஆக்டிங் ஆரம்பிச்சிடறான். சிரஸ்தாடேன் புரோவாச்ச, தலையில அடிச்சுட்டு சொல்லிட்டான். என்ன சொல்றான், போ தர்ம புத்தி, யோ தர்ம புத்தி, துவயா ஹனன துவயா ஹதம் ஏத்தத் தனம் ந அந்நியன, நீ தான் அந்த பைசா திருடி இருக்க, வேற யாரும் திருடி இருக்க முடியாது, யார் யாருக்கும் தெரியாது இங்க வச்சது. ஏதோ பூயோப்பி கர்த்த பூரணம் கிருத்தம், இங்க காசு எடுத்துட்டு இதுக்குள்ள குப்பையை வச்சுட்டு போயிருக்க. தத் பிரயட்சமே தத் தத் மே தஸ்ய அர்த்தம், இருக்கிற காசு எடுத்துன்னு போன காசுல பாதி எனக்கு குடுறான். அதுவா அகம் ராஜகுலே நிவேதிஷ்யாமி, இல்லைன்னா கோர்ட்டு கச்சேரி, நான் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். ராஜகுலே அப்படிங்கிறது இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். ச ஆஹ அவன் சொல்றான், தர்மபுத்தி நல்லவனாச்சவன், பௌத்தராத்தன் முட்டாளே, கெட்டவனே, கேடு கெட்டவனே, மைவம் பதா அப்படி பேசாத, தர்மபுத்தி கலுகம், நான் நிச்சயமா தர்ம புத்திடா, பேருக்கு ஏத்த மாதிரி, நான் எதை சோர கர்ம கரோமி, இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் பண்ண மாட்டேன் நான். உக்தஞ்ச சொல்லியிருக்கு, தர்ம புத்தினா என்ன அப்படின்னா அதுக்கு சொல்லியிருக்கு, மாத்ருவத் பரதாராணி பரத்ரவ்யாணி லோஷ்டவத் ஆத்மவத் சர்வபூதானி வீக்ஷந்தே தர்ம புத்தயः. மாத்ருவத் பரதாராணி பரத்ரவ்யாணி லோஷ்டவத் ஆத்மவத் சர்வபூதானி வீக்ஷந்தே தர்ம புத்தய.
பரதாராணி மாத்ருவத்து, அம்மாவை போல மத்த எல்லாரையும், அடுத்தவனோட மனைவிய தன்னுடைய அம்மாவை போல பார்ப்பான். லோஷ்டவது பரதிரவியாணி, கல்லு மண்ணு மாதிரி அடுத்தவன் காசை பார்ப்பான், அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான். சர்வபூதானி ஆத்மவத்து, எல்லாரையும் தன்னை மாதிரியே பார்ப்பான், தன்னுடைய சொரூபமாகவே, தன்னிலிருந்து வேறுபடாதவனா. நான் அந்த நிலையில இருந்தா கஷ்டம், அந்த கஷ்டத்துக்கு நான் அவனுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு தான் அந்த நிலையில இருந்தா எப்படி அப்படின்றத பார்த்து அவன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான். தர்மபுத்தி, அதான் தர்மபுத்தியோட சுபாவம். ஏவம் தோபி தௌ விவதமானவ் தர்மாதிகாரணம் கதௌ ரோச்சதுஷ்ச பரஸ்பரம் தூஷயந்தோ. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வாத விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க, சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சண்டை போட்டுட்டு தர்மாதிகாரிட்ட போலீஸ் ஸ்டேஷன் போனானுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் ரெண்டு பேரும் சொன்னாங்க. சொல்லி என்ன பண்ணானுங்க? பரஸ்பரம் தூஷயந்தோ, இவன் தான் எடுத்தான், இல்ல சாமி இவன் தான் எடுத்தான், இல்ல இல்ல இவன் தான் எடுத்தான், இவன் தான் எடுத்திருப்பான், இவங்களை ரெண்டு பேரும் விட்டா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தூஷயந்தோ, ஒருத்தன் இன்னொருத்த மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான், கோல் முட்டின்னு இருக்கான். அத தர்மாதிகாரினா தர்மாதிகாரினா அதிஷ்டிதா புருஷைஹி திவ்யார்த்தே யாவது நியோஜிதௌ தாவது வா புத்தி ஆக. இந்த தர்மாதிகாரிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்களால ஆளுங்களை ஏற்பாடு பண்ணாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனான்னா போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன பண்ணுவான், ஏய் ஏட்டு நீ போய் என்னன்னு பாரியா அப்படின்னு அனுப்பிச்சுடுவாங்க. போய் போலீஸ் யாராவது ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளோ இல்லை ஏதோ ஏட்டோ ஹெட் கான்ஸ்டபிளோ யாராவது ஒருத்தர் வருவாங்க. வந்து வீட்டில் என்ன விஷயம், எது யார் எப்படி எடுத்தது என்ன ஆகுதுன்னு எல்லாம் விசாரிப்பாங்கல்ல. அந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கு இல்ல, திவ்யார்த்தே, திவ்யார்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்ணை மூடின்னு தியானம் பண்ணி அதெல்லாம் இல்ல. திவ்யார்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த காலத்துல வந்து ஒரு முறை இருந்தது. யார் வந்து தப்பு பண்ணா பொய் சொல்றானோ நல்ல பழுக்க காய்ச்சி கம்பிய கையில கொடுப்பாங்க. அதை புடிச்சுன்னு நான் வந்து சத்தியம் பண்ணோம், கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்றான்னு சொல்லுவோம்ல நம்ம, அதேதான். அந்த பழுக்க காய்ச்ச கம்பியை புடிச்சுண்டு நான் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கம்பி வந்து நம்மள பொய், நம்ம உண்மையை சொல்றவங்களா இருந்தா நம்மளை சுடாது, பொய் சொல்றவனா இருந்தா அவனை சுடும். சும்மா இஷ்டத்துக்கு கதை விடுறாங்க பாருங்க. திவ்யார்த்தங்கிறதுக்கு இது வந்து முறை சாஸ்திரத்துல இருக்குது. நெருப்புக்கு என்ன, நீ பொய் சொன்ன நீ உண்மை சொன்னன்றது தெரியுமா என்ன? அதுக்கு வந்து பந்தம் இருக்கு. இப்போ நீங்க இந்த பூமுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தீமிதி திருவிழா இருக்குல்ல, பூமுதித்தல் அப்படிம்பாங்க இங்க. இப்போ அந்த அதுல வந்து நெருப்பு அந்த கறிக்கட்டையில நடந்து போனா சூடத்தான் சூடும். ஆனா அவங்களுக்கு எதாவது ஆறதா? ஒன்றும் ஆறது இல்லை. இல்ல இந்த அளவு குத்துறாங்களே, இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் எடுப்பாங்க, நாக்கில் குத்துவாங்க, உதரில் கொடுப்பாங்க, கன்னத்தை குத்திப்பாங்க, எங்கேயாவது எங்களும் குத்திப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆறதா? ஒன்றும் ஆறதில்லை.
நமக்கு சாதாரண அடிபட்ட காயமே ஆறுறதுக்கு ரொம்ப நாள் ஆறுது, அது ஒண்ணுமே ஆகாம சட்டுன்னு அப்படியே போயிடுறது, கஷ்டமே இல்லாம. இல்லைன்னா இந்த கொதிக்கிற நெய்யில வந்து வடை சுடுறது, எண்ணெயில வடை சுடுறது, நெய்யில வந்து ஜிலேபி சுடுறது, அதெல்லாம் இருக்கு, பார்த்துருக்கோம். எண்ணெயே கொதிக்கிற எண்ணெயே கையில அள்ளி கொண்டு போய் அது பிரார்த்தனை இருக்கு, விளக்குல ஊத்தி அந்த விளக்குல அந்த விளக்கை ஏத்தி வைக்கணும் பிரார்த்தனைக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆறது இல்லையே. அதான் சொல்றாரு, யாவத்து நீ யோசிச்சுட்டா. சொன்ன உடனே அவன் பாக்குறான், டேய் இதை பிடிச்சோன்னா நம்ம குட்டு வெளிப்பட்டுறோம், கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க, ஏய் இவன் திருடிட்டான்டா அப்படின்ட்டு. தாவது பா புத்தியாக உடனே டக்குன்னு பா புத்தி சொல்லிட்டான், அஹோ ந சமயக் திருஷ்டோ அயம் நியாய, நயா நீ இந்த நியாயம் பண்றீங்க, சரியா நியாயமா தெரியலையே எனக்கு. ஏன் உக்தஞ்ச சொல்லிருக்கு, என்ன சொல்லிருக்கு? விவாதே அன்விஷ்யதே பத்ரம் தத் அபாவேபி சாட்சினஹ சாட்சி அபாவா ததோ திவ்யம் பிரவதந்தி மனிஷினஹ. விவாதே அன்விஷ்யதே பத்ரம் தத் அபாவே அப்பி சாட்சினஹ சாட்சி அபாவா ததோ திவ்யம் பிரவதந்தி மனிஷினஹ. இதுதான் நியாயம். விவாதே ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா பத்திரம் அன்விஷ்யத்தை, முதல்ல ஏய் உங்ககிட்ட அதை எழுதி கொடுத்தானவன், ஏதாவது எழுதி கொடுத்த டாக்குமெண்ட் இருக்கா, அதை குடுறா ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்போம். பத்திரம்னா எழுதி கொடுத்தது. சரி, அதெல்லாம் எழுதி எல்லாம் கொடுக்கல, நாங்க பேசினோம், யாராவது சாட்சி கூட இருந்தாங்களா, சாட்சி இருந்தாங்களா? எழுதி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் அதுதான் எடுப்பான். எழுதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா சாட்சி யாராவது இருக்காங்க. சாட்சி இல்லைன்னா தான் சாட்சி அபாவா ததோ திவ்யம். சாட்சியும் இல்லைன்னா தான் அந்த நிலையில தான் அந்த நிறுவ புடி அதை புடி இதை புடி அப்படிங்கிற பேச்சுக்கே வரும். அப்புறம் இதுதான் புத்திசாலிங்க பண்ற வேலை. ததத்திர விஷயே மம விருக்ஷ சாட்சி இருக்கா இதுக்கு, இங்க ரெண்டு பேர் தானே சொன்னீங்க அப்படின்னா, ததத்திர விஷயே மம விருட்ச தேவதாக சாட்சி பூதா திஷ்டந்தி. இந்த விஷயத்துல விருட்ச தேவதை, அந்த மர தேவதை எனக்கு சாட்சியா இருக்கா, அங்கேயே தான் இருக்கா அவ. தாபி தாபி ஆவையோ ஏகதரம் சௌரம் சாதும் ச வா கரிஷ்யந்தி. அவ எங்களை ஒருத்தனை திருடனும் இன்னொருத்தனை வந்து நல்லவனும் அவ எங்களுக்கு தீர்மானம் பண்ணி சாட்சி சொல்லுவா. அச தைஹி சர்வைஹி அபீதம். மற்றவன் எல்லாம் உடனே போ யுக்தமுக்தம் பவதா, சரியா சொன்னப்பா நீ, உக்தஞ்சேனா சொல்லியிருக்கு. அந்தியஜோபி யதா சாட்சி விவாதே சம்பிரஜாயதே ந தத்ர வித்யதே திவ்யம் கிம் புனர்யத்ர தேவதாः. அந்தியஜோபி யதா சாட்சி விவாதே சம்பிரஜாயதே ந தத்ர வித்யதே திவ்யம் கிம் புனஹ யத்ர தேவதா. விவாதே யதா அந்தியஜோபி சாட்சி சம்பிரஜாயத்தே ந தத்ர திவ்யம் வித்யதே கிம் புனஹ தேவதா யத்ர. இதான் என்ன அர்த்தம்? சண்டை நடக்கும்போது அந்தியஜன், அந்தியா ஜாத்தன் அந்தியஜன், அதாவது கடைசியில், கடைசியில் பிறந்தவனா வீட்டு கடைசி அப்படிங்கிறது இல்ல, வர்ணாசிரமத்துல கடைசி சூத்ரன், அதுக்கு கீழே, அது கீழேயும் இருக்கு. நம்ம நோ சூத்ரன் தாங்க, சூத்ரனுக்கு கீழே இருக்கு. அப்போ அந்த மாதிரி நிலையில எவன் ஒருத்தன் இருக்கானோ அவன் சாட்சி இருந்தாலும் கூட அவனையும் அவன் சாட்சியும் கூட ஏத்துக்கலாம். மத்த இதுலயும் ஏத்துக்கலாம், அந்த சாட்சியை ஏத்துக்கலாம். அவன் சாட்சி இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தா குழந்தைங்களை சாட்சியை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா அம்மா அது தப்பு பண்ணிட்டா, அம்மா வந்து அப்பா கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு டிவி இதுல சொல்றது, கோர்ட்ல சொல்றது, 4 நாளைக்கு முன்னாடி கதை. இப்ப இந்த மாதிரிலாம் இருக்கு, நடக்கிறத பாக்குறோம். ஸோ அந்த அந்த சாட்சி ஏத்துப்போம் நம்ம. அதனால அப்படி இருக்கும்போது அவங்களையே ஏத்துக்க முடியும் போது எத்திர தேவதா கிம் புனா தத்ர, தேவதையே சாட்சி இருக்குங்கிறான் இவன், என்னத்துக்குடா அதை பத்தி மத்த இந்த திவ்யம் கிமர்த்தம், திவ்யம் தத்திர ந வித்தியதே. இந்த நெருப்பு பொடி, இரும்பு உலக்கிய பொடி அதெல்லாம் தேவையே இல்லை. சரியெல்லாம் சொல்லிட்டாங்களா? தது அஸ்மாக்கம் அப்படி அத்திர விஷயே மகாத் கௌதூகலம் வர்த்தத்தை. எங்களுக்கும் கூட இதுல பயங்கரமான ஒரு ஆச்சரியமா இருக்குப்பா. தேவதைய சாட்சி சொல்ல கூட போறார் போல இருக்க. பிரத்யூஷ சமயே யுவாபியாம் அப்படி அஸ்மாபிஹி சக தத்ர வனோத்தேச கந்தவியம். அதனால நாளை காலையில நீங்க ரெண்டு பேரும் கூட எங்களோட சேர்ந்து காட்டுக்கு போறோம், சரியா? எங்க கூட வரணும் நீங்களும் இதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஏதஸ்மின் அந்தரே பாவபுத்தி ஸ்வகிரகம் கத்வா ஸ்வஜனகம் உவாச்ச. இந்த நேரத்துல பாவபுத்தி என்ன பண்றான்? வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் ஸ்வஜனகம், தன்னை உண்டு பண்ணவன், உண்டு பண்ணவன்னா அவங்க அப்பன், அவங்க அப்பனை போய் பாக்குறான். அப்பாட்ட சொல்றான், உவாச்ச, அப்பாட்ட சொல்றான், தாத்தா எப்பா பிரபூத்தோ அயம் மயா அர்த்தோ தர்மபுத்தே சோரிதः. பிரபூத்தோ அர்த்தः மயா அயம் பிரபூத்தோ அர்த்தः மயா தர்மபுத்தே சோரிதः. இந்த இவ்வளோ காசை வந்து அந்த தர்மபுத்திகிட்டே இந்த ஆட்டையை போட்டிருக்கேன் நான். சச்ச தவ வச்சனேன பரிணதம் கச்சதி. இதுக்கு ஒரு முடிவு வரணும்னா நீ உன் வார்த்தையில தான் இருக்கு. அந்நதா அஸ்மாக்கம் பிராணைஹி ச யாஸ்யதி. இல்லைன்னா நம்மள கொன்னுபிடுவாங்க, நீ முடிவு பண்ணு. அவங்க அப்பன் பாப புத்தியோட அப்பன் என்ன, இவன் 6 அடினா அவன் 16 அடி. ச ஆக உடனே அவனும் சொல்றான், வச்ச பையா சொல்லும் அவனே, துருதம் வத சீக்கிரம் சொல்லு. ஏன புரோச்சிய தத் தவ்யம் ஸ்திராம் நயாமி, என்னத்த சொன்னா அந்த காசை நம்மளே சொந்தமாக்கின்றோமோ அந்த வழி என்னன்னு சொல்லு, நான் அதே பண்ணிடுறேன். பா புத்தியாக பா புத்தி சொல்றான். தாத்த யப்பா அஸ்தி தத் பிரதேசே மகாசமி தஸ்யாம் மகாகோட்டரம் அஸ்தி தத்ர துவம் சாம்பிரதம் ஏவ பிரவிஷ. காட்டுல ஒரு பெரிய ஷமி மரம், ஷமி விருட்சம் ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டோம். அந்த பறவை கூட தம்பதி வந்து உட்கார்ந்து இருந்தது போன கதையில. இந்த குரங்கு வந்து அந்த மரத்தை போய் அந்த அதோட கூட சுக்குநூறா உடைச்சதுல அதே மரம் தான். அங்க ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல கோட்டரம் அஸ்தி, மகத் கோட்டரம் அஸ்தி, ஒரு பெரிய ஓட்டை இருக்கு, பொந்து இருக்கு. கோட்டரம்னா பொந்து, ஒரு பெரிய பொந்து இருக்கு. தத்ரத்துவம் சாம்பிரதம் பிரவிஷ, இப்பவே போய் அதுல உட்கார்ந்து பண்ணி. சரி. ததஹ பிரபாதே யதா அகம் சத்ய ஸ்ராவணம் கரோமி, நாங்க வந்த உடனே இவன் தான் இவன் தான் அப்படின்னு போட்டு ஏதோ சொன்னா கொன்னுடுவேன். நாங்க வந்து உண்மையை கேட்போம், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்போம். ததா அப்போ துவயா வாச்சியம் எத் தர்ம புத்தி சௌரஹ இது, அப்ப நீ சொல்லணும் தர்ம புத்தி திருடன் அப்படின்ட்டு. அப்பத்தான் கேட்டா தான் சொல்லணும். அவனும் உடனே ததா அனுஷ்டித்தே, அவனும் உடனே அவங்க அப்பனும் உடனே புறப்பட்டு போயிட்டான். பிரத்யூஷே ஸ்நாத்வா பாபுத்தி தர்மபுத்தி புரஸ்ஸரஹ தர்மாதிகரணிகைஹ சஹ தாம் சமீம் அபியேத்திய தாரஸ்வரேன புரோவாச்ச. அடுத்த நாள் பிரத்யூஷே, அடுத்த நாள் காலையில ஸ்நாத்வா பாபபுத்தி குளிச்சுட்டு பாபுத்தி என்ன பண்றான், தர்ம புத்தி புரசர, தர்ம புத்தியோட பக்கத்து பக்கத்து வீடு தானே, அக்கம் பக்கம் தானே இருக்காங்க. தர்ம புத்தியோட தர்மாதிகாரணிக்கைஹி தர்மாதிகாரிகளோடு சக சேர்ந்துண்டு தாம் சமயம் அபியத்திய அந்த மரத்துக்கிட்ட போய் தாரஸ்வரேன நல்லா சத்தமா புரோவாச்ச சொல்றான். என்ன சொல்றான்? ஆதித்ய சந்திரவனிலௌ அனலश्च द्यौर्भूमिरापो ஹிருதயம் யமश्च அஹश्च ராத்ரிश्च உபே ச சந்தியே தர்மோ ஹி ஜானாதி நரஸ்ய விருத்தம். ஆதித்ய சந்திரௌ அனிலஹ அனலश्च द्यौः பூமிஹ ஆபஹ ஹிருதயம் யமश्च அஹश्च ராத்ரிश्च உபே சந்தியே தர்மஹ. இந்த 14 தான் நரஸ்ய விருத்தம் ஜானாதி, மனுஷனுடைய வேலை என்ன அப்படிங்கிறது, செயல், அவன் செயல்பாடு எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும். இதுக்கெல்லாம் சாட்சி இவங்க தான். ஆதித்யன்னா சூரியன், சந்திரனா சந்திரன், சூரியன் சந்திரன் ரெண்டு பேரு. அப்புறம் அனிலக அனலச ந நிலோ எஸ்ய ந நிலையோ எஸ்ய. அனிலக அப்படின்னா நிக்காம போயிட்டே இருக்காது காத்து. அனலம்னா அனல் அடிக்கிறது அப்படின்னு சொல்றோம்ல, நெருப்பு. அப்புறம் தியௌஹு ஸ்வர்க்கம், பூமி இந்த பூமி, ஆபக நீரு, ஹிருதயம் நம்ம மனசாட்சிய, யமக யமன், அகஷ ராத்திரிஷ்ச பகல் இரவு, உபே சந்தியே சந்தியா காலம், காலை விடிய காலை, அந்த பகலும் இரவும் பகலும் சேர்ற நேரம் சந்தியா, சாயந்தரம் பகலும் இரவும் சேர்ற நேரம் சந்தியா. அது ரெண்டுமே தர்ம தர்மம். இது எல்லாமே தான் சேரும். இது எல்லாமே தான் மனுஷன் என்ன செய்யறான் என்ன செய்யல அப்படிங்கிறது தெரியும். இப்படின்னு சொன்ன உடனே அவன் போய் அந்த மரத்துக்கிட்ட கேட்க போறான். என்ன கேட்க போறான்றதை பார்ப்போம் நம்ம. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.